இலங்கையில் சர்வதேச சிறுவர் தினம் விசேட துணைப்பொருளின் கீழ் கொண்டாடப்படுகிறது. அன்புடன் காப்போம், சர்வதேசம் வெல்வோம் எனும் துணைப்பொருளில் முன்னெடுக்கப்படுகிறது. சர்வதேச சிறுவர் தின தேசிய நிகழ்வு அலரி மாளிகையில் இன்று நடைபெற்றது. பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் சர்வதேச சிறுவர் தின நிகழ்வுகள் இன்று காலை நடைபெற்றன. இரண்டாயிரத்து இருபத்தைந்து சர்வதேச சிறுவர் தினத்தை முன்னிட்டு விசேட முத்திரையொன்று இன்று வெளியிட்டு வைக்கப்பட்டது.
அன்பால் போஷியுங்கள் என்ற நாங்கள் குறிப்பிட்டிருக்கின்ற இந்த இம்முறை தொனிப்பொருளில் முக்கியமாக நாங்கள் பயன்படுத்துகின்றோம். உலகை வழிநடாத்த இருக்கும் எதிர் எதிர்கால மாணவர்கள், எதிர்கால சந்ததியினருக்கு இன்று அன்பு என்பது முக்கியமானது. அன்பால் வழிநடாத்துவதன் காரணத்தாலே தான் நாங்கள் இந்த உலகை வழிநடாத்துவதற்கு இன்றைய மாணவ சமுதாயத்தை நாங்கள் அன்பால் வழிநடத்த வேண்டும். உலகை வழிநடத்த அன்பால் போஷியுங்கள் என்ற இந்த தொனிப்பொருள் ஆகவே தான் உகந்தது. உங்கள் அனைவருக்கும் எங்களது எதிர்காலத்தை, இந்த நாட்டின் எதிர்காலம் உங்கள் கையில் உள்ளது. ஆகவே இந்த வன்முறைகள் தவிர்த்த ஆரோக்கியமான உங்களுடைய மன மகிழ்ச்சி நிறைந்த எதிர்காலத்துடன் இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கு உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்து செய்திகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன்.
අපිට විශේෂ වගකීම් ගණනාවක් තියෙනවා.
உண்மையில் நீங்கள் நாட்டினை பொறுப்பேற்கக்கூடிய வகையிலான நாட்டினை உருவாக்கி அதற்காக உங்கள் ஆளுமையை வளர்த்துக் கொள்ளக்கூடிய சூழலை உருவாக்க நாம் விரும்புகின்றோம்.
ඒ වගකීම් ඉෂ්ට කරන්න අපි බැඳිලා ඉන්නවා. ඇත්තටම දරුවන් වෙනුවෙන් අපි ඉටු කරන්න ඕන ප්‍රමුඛතම කාරණය වෙන්නේ ඔවුන්ගේ ආරක්ෂාව තහවුරු කිරීම.
இந்த நாட்டின் எதிர்காலம் உங்களின் வார்த்தைகளில் அல்லது வசனங்களில் மட்டுப்படுத்தப்படவில்லை.
ආරක්ෂාව කියන එකෙන් අපි මෙතන අදහස් කරන්නේ සියලුම දරුවන් කුමන පසුබිමක කුමන තත්වයක යටතේ ජීවත් වුණත් කිසිදු දරුවෙකු අත් නොහැර ඔවුන්ට ආර්ථිකව, සමාජීයව හා මානසික සුරක්ෂිත වගේම හිතකාමී පරිසරයක් සියලුම දරුවන්ගේ සුරක්ෂිතතාවය තහවුරු කරමින් නිදහසේ ජීවත් වීමට අවස්ථාව ලබා දෙනවා.
அரசாங்கம் என்ற ரீதியில் எமது விசேட பொறுப்புகள் பல காணப்படுகின்றன. அந்த பொறுப்புகளை நிறைவேற்ற நாம் கடமைப்பட்டுள்ளோம். உண்மையில் குழந்தைகளுக்கு நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விடயம் அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதாகும். பாதுகாப்பு என நாம் குறிப்பிடுவது பிள்ளைகளின் நிலைமை, அவர்களின் பின்னணி, சூழ்நிலைகளை கவனத்திற்கொண்டு பின்தங்கி இருக்கக்கூடாது.
එහි දිගුවක් ලෙස තමයි දරුවන් වද හිංසාවට පැමිණීම පැමිණවීම පිළිබඳ පනත පාර්ලිමේන්තුවට එන්නේ.
அனைத்து குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் உள ரீதியான பாதுகாப்பினை உறுதி செய்து சுதந்திரமாக வாழ்வதற்கு சந்தர்ப்பம் வழங்க வேண்டும்.
දැන් මේ පනත පිළිබඳ විවිධ මතිමතාන්තර වාද විවාද බොහෝමයක් මේ වෙලාවේ ඇති වෙලා තියෙනවා.
அதன் தொடர்ச்சியாக சிறுவர் துஷ்பிரயோகம் தொடர்பிலான சட்டமூலத்தினை பாராளுமன்றத்திற்கு கொண்டு வரவுள்ளோம்.
ඒවා හොඳයි. හැබැයි මේක අපි හරියට තේරුම් ගන්න ඕනේ. මොකද මේ වෙලාවේ මේ සාකච්ඡාව, මේ පනත පිළිබඳ සාකච්ඡාව ඇති වෙන විදිය ගැන අපි ටිකක් පරිස්සම් විය යුතුයි.
இந்த சட்டமூலம் தொடர்பில் பல்வேறு வாத பிரதிவாதங்கள் ஏற்பட்டுள்ளன. அவை சிறந்தவை. ஆனால் இதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும்.
මේ පනත අපි ඉලක්ක කරලා තියෙන පාසල තුල විනය පවත්වාගෙන යෑමට එරෙහිවීමට කියන එකත් මම හිතන්නේ වැරදි අර්ථකථනයක්.
சட்டமூலம் தொடர்பிலான விவாதம் எவ்வாறு நடைபெறுகின்றது என்பது தொடர்பில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். பாடசாலையினுள் ஒழுக்கத்தினை பேணுவதனை எதிர்ப்பதற்கு பிழையான விளக்கங்கள் அளிக்கின்றனர்.
පාසල තුල පාසලේ නීති තියෙනවා, රීති තියෙනවා, සංස්කෘතීන් තියෙනවා.
பாடசாலைகளில் பின்பற்ற வேண்டிய சட்டங்கள், கலாசாரங்கள் உள்ளன.
ඒවා අනුගමනය කරන්න ඕනේ. ඒවා කඩ වුණොත් දඬුවමුත් ලැබෙනවා.
அவற்றினை மீறினால் தண்டனை வழங்கப்படும்.
නමුත් අපි හිතන්නේ දඬුවම් දීම සමානයි වද හිංසාවට ලක් කිරීමට.
தண்டிப்பது சித்திரவதைக்கு நிகரானது என நினைக்கின்றோம். இவை இரண்டு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
මේක දෙකක්. ඒක හරියට අපි තේරුම් ගන්න ඕනේ.
தண்டனை வழங்குவது சித்திரவதை என நாம் நினைக்கின்றோம்.
අපි අපි සමාජයක් හැටියට හිතනවා නම් දඬුවම් දෙන්න වද හිංසා පමුණුවන්න ඕනේ කියලා.
அவ்வாறு நினைத்தால் அது எதிர்மறையான விடயமாகும்.
ඒක මං හිතන්නේ ටිකක් ඍණාත්මක විතරක් නෙවෙයි අශිෂ්ට සංකල්ප.
இதேவேளை சிறுவர் தினமான இன்று சிரச நியூஸ் ஃபர்ஸ்டின் மணித்தியால செய்தியை வாசிக்கும் வாய்ப்பு இன்று சிறுவர்களுக்கு வழங்கப்பட்டது. அண்மையில் விகார மகாதேவி பூங்காவில் நடைபெற்ற உலக சிறுவர் தின நிகழ்ச்சியின் போது நடாத்திய திரைப்பரீட்சையில் இவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருந்தனர்.